1 2 3 4 5 6.
புஜ்ஜி, அங்க பாரு, குரு வராரு. வணக்கம் குருவே.
வணக்கம் குருவே.
வணக்கம் குருவே.
வணக்கம் குருவே.
வணக்கம் வணக்கம். எல்லாரும் பயிற்சிக்கு தயாராயிட்டீங்களா?
தயார் குருவே.
தயார் குருவே.
ஜெர்ரி, நீயும் இங்க தான் இருக்கியா?
ஆமாம் குருவே.
என்ன செய்யணும் சொல்லுங்க.
சொல்லுங்க குருவே.
சொல்லுங்க குருவே.
நாம இன்னைக்கு ரொம்ப கடினமான பயிற்சியெல்லாம் செய்ய போறோம். இந்த பயிற்சியெல்லாம் செய்ய முதல்ல நாம மனசை எந்த சிந்தனையும் இல்லாம ஒருநிலைப்படுத்தணும்.
ஒரு நிலைனா என்ன குருவே?
ஜெர்ரி, உனக்கு தெரியலையா?
ஆமா குருவே, ஒரு நிலைன்னா என்ன குருவே?
ஒரு நிலைனா நாம செய்யற வேலையில முழுமையான கவனம் செலுத்துறது தான். இப்ப புரிஞ்சுதா உங்களுக்கு?
புரிஞ்சது குருவே.
சரி சரி, அமைதி. இப்ப நான் பயிற்சிக்கு சில விஷயங்களை தயார்படுத்த போறேன். அது வரைக்கும் நீங்க அமைதியா இருக்கணும்.
ச்சே, இவ்ளோதானா? இதுக்கா இவ்ளோ பேச்சு?
ஜெரி, சும்மா இருக்க மாட்டியா? இங்க பாரு, ரொம்ப நாளா எங்க கூட பழகிட்டேன்ற காரணத்தால குரு அமைதியா இருக்காரு. நீ அதிகமா பேசின அப்புறம் அவ்வளவுதான்.
மன்னிச்சுடு பூச்சி.
பசங்களா, இங்க கவனிங்க.
சொல்லுங்க குருவே.
சொல்லுங்க குருவே.
இப்ப நான் என்ன செய்யறனோ அதை நீங்களும் செய்யணும், சரியா?
சரிங்க குருவே.
குருவே.
இப்ப பாத்தீங்க இல்லையா, இதே மாதிரி தான் நீங்களும் செய்யணும்.
என்னால முடியாது.
முதல்ல யார் செய்ய போறா?
நான் தயார் குருவே.
நல்லது புஜ்ஜி, உன்னை பாராட்டுறேன். நீ கவனமா செய்யணும்.
சரிங்க குருவே.
ரொம்ப ரொம்ப அழகா செஞ்சீங்க. சில பேர் பயிற்சியில பதட்டமா இருந்தீங்க, இருந்தாலும் நல்லபடியா முடிச்சீங்க. என்னுடைய பாராட்டுகள். இப்ப நாம இந்த அடர்ந்த மரங்களுக்கு நடுவிலே நுழைஞ்சி எங்கேயும் மாட்டிக்கொள்ளாம வெளியே வர்றது எப்படின்னு செய்து காட்ட போறேன். மிகவும் கவனமா பாருங்க.
என்னாச்சு, இன்னும் குருவை காணுமே? வாங்க எல்லாரும் போய் பாப்போம்.
சரி சரி, போய் பாப்போம்.
மன்னிக்கணும் குருவே, நீங்க இவ்வளோ நேரம் வெளியில வரலனதும் நாங்க பயந்துட்டோம்.
இது ஏற்கனவே செஞ்ச பயிற்சியை விட ரொம்ப கவனமா செய்யணும். ஆனா நீங்க ஒவ்வொருத்தரா போக வேணாம், 2 பேரா 3 பேரா போங்க.
சரி குருவே.
சரிங்க குருவே.
உங்களை போல மாணவர்கள் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
இல்ல குருவே, நாங்க தான் உங்களை மாதிரி குரு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்.
நீங்க எல்லாம் கொஞ்சம் ஓய்வெடுங்க, அதுக்கப்புறம் பயிற்சியை துவங்கலாம்.
ஜெரி, உன் வலைக்குள்ள ஏதாவது உணவு வச்சிருப்பியே, கொஞ்சம் குடுடா.
வலைக்குள்ள உணவு இருந்தா நான் ஏன் வெளியில வந்து கஷ்டப்பட போறேன்?
என்ன மாணவர்களே, தயாரா?
தயார் குருவே.
இப்போ உங்களை எல்லாம் ஐந்து ஐந்து பேரா தனித்தனி குழுவா பிரிக்க போறேன். புஜ்ஜி, எல்லோரையும் தனித்தனி குழுவா நிற்கவை.
மிக்கி, இங்க வா. 1 2 3 4 5, நீங்க ஒரு குழு. டிக்கி, இங்க வா. 1 2 3 4 5, நீங்க ஒரு குழு. சரியா?
என்ன புஜ்ஜி, தயாரா?
தயார் குருவே.
இப்ப நீங்க நான் சொல்றத நல்லா கவனிக்கணும். குழுக்களா இருக்கிற நீங்க இந்த மரக்கிளைகள்ல கூடு கட்டணும். எந்த குழு சீக்கிரமாகவும் அழகாகவும் கூடு கட்டுதோ அந்த குழுதான் வெற்றி பெற்றதாக அர்த்தம்.
என்னால முடியும்டா.
என்ன தயாரா?
தயார் குருவே.
1 2 3. மாணவ மாணவிகளா, நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளுங்க. நீங்க ஆகாய விமானத்தை பார்த்திருப்பீங்க. அது போல நாம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அந்த கழுகை தாக்கினா அந்த கழுகு பயந்து ஓடிடும். நாம ஜெரிய காப்பாத்திடலாம். என்ன சரியா? வாங்க சேர்ந்து தாக்குவோம். தயாரா? விமானம் கீழே இறங்குற மாதிரி எல்லாரும் கழுக தாக்குவோம். வாங்க, விடாதீங்க விடாதீங்க, தாக்குங்க. அப்படித்தான்.
குருவே, ரொம்ப நன்றி குருவே. உங்களுக்கும் உங்க கூட்டத்துக்கும் நான் எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல குருவே.
என்ன ஜெரி, நாங்க உன் நண்பர்கள், உன்னை எப்படி ஆபத்துல விடுவோம்?
ஜெரி, கூட பெரியவங்க இல்லாம இப்படி தனியா வரக்கூடாது. என்ன?
சரி. எலிகள்ல பறக்கிற எலி நான் தானே.
இப்ப சந்தோஷமா ஜெரி?
புஜ்ஜி, இன்னும் ஒரே ஒரு முறை.
ஜெரி, குரு வர நேரமாச்சு, நம்ம அப்புறமா விளையாடலாம், சரியா?
என்ன புச்சி, எங்களுக்கு முன்னாடியே வந்துட்டியா?
ஆமா, என்ன இன்னும் குருவை காணோம்?
தெரியலையே. எல்லாரும் மேல வாங்க, குரு வந்துட்டாரு.
எனக்கு முன்னாடியே எல்லோரும் தயாராயிட்ட மாதிரி தெரியுதே.
இன்னைக்கு என்ன வகுப்பு குருவே?
என் பின்னாலேயே பறந்து வாங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம் ஏற்பட போகுது.
ஐயோ, எவ்வளோ தானியம்! நாம இந்த தானியத்தெல்லாம் தின்னுட்டு அதுக்கப்புறமா போலாம்.
புச்சி வேணாண்டா.
அம்மு, நமக்கு எதுவும் ஆகாது. ஏன்னா நம்ம கூட நிறைய பேர் இருக்காங்க.
அப்ப குருவுக்கும் சொல்லலாமா?
ஏ, குரு அதுக்கு ஒத்துக்க மாட்டாரு. அவர் எங்க போறாருன்னு எனக்கு தெரியும். நாம இந்த தானியத்தெல்லாம் தின்னுட்டு அதுக்கப்புறமா போலாம். ஏ, என் கூட வர்றவங்க எல்லாம் வரலாம்டா.
சரி, நானும் வரேன். இவ்வளவு தானியத்தை பத்தி எவ்வளவு நாள் ஆச்சு?
ஆஹா, இன்னைக்கு நல்ல வேட்டைதான்.
இவ்வளவு நல்ல உணவை தவற விட பாத்தீங்களே.
ஆமா ஆமா புஜ்ஜி.
அம்மு, இன்னும் சில பேரை காணுமே.
ஆமா.
என்ன காணோமா? உடனே புறப்படுங்க, என்னாச்சுன்னு போய் பாப்போம்.
உடனே போயிட்டா அதுங்க பறக்க வாய்ப்பு இருக்கு. கொஞ்ச நேரம் பொறுத்திருந்து போவோம்.
சரி வாங்க வாங்க, சீக்கிரம் போவோம்.
வாங்கப்பா. கால் மாட்டிக்கிச்சு. பறக்க முடியல. குருவே, குருவே, நாங்க இங்க இருக்கோம் பாருங்க.
குருவே,
இது புஜ்ஜியோட குரல் மாதிரி இல்ல இருக்கு. வலையில மாட்டிட்டு இருக்காங்க.
ஐயோ ஐயோ, அங்க பாருங்க, வேடம் வரா. ஐயோ
வாங்க, காப்பாத்திடலாம்.
இங்க வராதீங்க குருவே, வராதீங்க.
பயப்படாத புஜ்ஜி, நாங்க இருக்கோம். உங்களை எப்படியாவது காப்பாத்திடுறோம். என்ன நம்புறீங்களா?
என்ன குருவே இப்படி கேட்டுட்டீங்க?
இன்னைக்கு எல்லாத்தையும் பிடிக்க வேண்டியதுதான்.
குருவே, நாங்க தான் மாட்டிக்கிட்டோம். நீங்களாவது போயிடுங்க, போயிடுங்க குருவே, போயிடுங்க.
வாங்க வாங்க.
பயப்படாதீங்க, நான் இருக்கேன்.
கடவுளே, இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சனே தெரியலையே. ஆஹா
குருவே, உங்க வார்த்தையை மீறி வந்ததுக்கு எங்களுக்கு இது தேவைதான் குருவே. நீங்களும் ஏன் குருவே வந்து மாட்டிக்கிட்டீங்க?
அழாத புஜ்ஜி, இங்க பாருங்க, நம்ம கடைசியா ஒரு பயிற்சி செய்ய போறோம்.
குருவே, அங்க பாருங்க, வேடம் வரா. அங்க பாருங்க.
நாம ஒட்டுமொத்தமா நம்ம பலம் முழுவதையும் பயன்படுத்தி இந்த வலையோட பறக்க போறோம். மனச ஒருநிலைப்படுத்துங்க. தயாரா? 1 2 3.
இதை விட பெரிய விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கீங்க. உங்களால முடியும். உங்களால பறக்க முடியும். பறங்க. வேகமா பறங்க. வேகமா பறங்க. இன்னும் கொஞ்ச தூரம் தான்.
குருவே, கால் நல்லா மாட்டிட்டு இருக்கு, வர மாட்டேங்குது.
மெதுவா, அவசரம் வேணாம், மெதுவா.
என்ன மன்னிச்சிடுங்க குருவே.
பரவாயில்ல புஜ்ஜி.
நாமெல்லாம் திரும்ப வருவோம்னு நினைச்சே பார்க்கலடா.
வேட நம்மள புடிச்சிருவானோன்னு பயந்துட்டேன்.
என்னாச்சு?
அது பெரிய கதை. முதல்ல இந்த வலைய அறுத்து விடு.
சரி. நன்றி ஜெரி, ரொம்ப நன்றி ஜெரி.
நன்றி ஜெர்ரி.
என்ன குருவே இது, எனக்கு போய் நன்றி சொல்றீங்க?
எங்களை வலையில இருந்து காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றி ஜெரி.
புச்சி, அம்மு, நீங்க எல்லாரும் என்னதான் உறுதியான வீரர்களா இருந்தாலும் உங்க எல்லாரையும் திறமையா வழிநடத்தி சென்ற உங்க குருவால தான் வெற்றி பெற முடிஞ்சது.
முடிந்ததா? இன்னும் இருக்கா?
குரு வாழ்க, குரு வாழ்க, குரு வாழ்க.
அடுத்த பயிற்சிக்கு தயாரா?
தயார் குருவே.